அன்புநேய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் வள்ளல் பெருமானுடைய திருவடிகளாக கருதி வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். இன்று உங்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை நான் சொல்லுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன். வாழ்த்து சொன்னா என்ன செய்யணுங்க ஐயா? நீங்க திரும்ப எனக்கு வாழ்த்து சொல்லணும் இல்லையா? அதான முறை. இப்ப தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றீங்க, உடனே என்ன பண்றாங்க? சேம் டு you, உங்களுக்கு வாழ்த்துக்கள் திரும்ப சொல்றாங்க இல்லையா? நீங்க எனக்கு சொன்னா தானே நான் வாழ முடியும், சொல்லுங்க. இதானே முறைங்களா இல்லையா? தீபாவளி வாழ்த்து சொல்றோம், பொங்கல் வாழ்த்து சொல்றோம். அதை விட முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச திருவிழா. தைப்பூச திருவிழா நமக்கு காலங்காலமா முருகனுடைய வழிபாடாக கொண்டாடப்பட்டு வந்தது தான். இந்த காரணத்தை வெளிப்படுத்துறாரு வள்ளல் பெருமான். ஏன் இந்த தினத்தை தேர்ந்தெடுத்தாரு? இதை விட முக்கியமான நாள் மனித வாழ்க்கையில் இல்லை. தீபாவளி வருது, பொங்கல் வருது இல்லைன்னு சொல்ல, ஆனால் இன்றைய தினம் என்ன? நாளைக்கு காலையில அஞ்சரை மணிக்கு ஒரு தரிசனம் இருக்கு, தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மத்தியானம் பார்த்துட்டோம் உடனே வீட்டுக்கு ஓடிடலாம் அல்ல, நாளை காலை ஐந்தரை மணிக்கு வருகின்ற தரிசனம் தான் மிக முக்கியமான தரிசனம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். முச்சுடர் ஆதியால் எச்சக உயரையும் அச்சர காத்தருள் Arutperunjothi. மூன்று சுடர்களும் ஒன்றாய் ஒரே நேர்கோட்டில் வரும். கிழக்குல சூரியன், மத்தியில அக்னி Arutperunjothi, மேற்குல சந்திரன். நாளை காலையில் அதை பார்க்கணும். ஒவ்வொரு வருஷமும் அதை போல் வந்து பார்க்க வேண்டும். பார்த்துட்டு என்ன செய்யணும்? நம்முடைய சூரியன் வலது பக்கம் இருக்கிறது சூரியன், இது பிங்களை, இது இடகலை சந்திரன், மத்தியில அக்னி ஜோதி. இந்த மூன்றையும் ஒன்றாக்க வேண்டும். இதுதான் பயிற்சி.
தினசரி இதை பண்ணணும். இந்த ரெண்டு கண்ணால இந்த அக்னியை பார்க்கணும். ஜோதி உள்ளார இருக்கு. எங்க இருக்குது? உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே பச்சை விளக்கு எரியுதடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம அண்ணாக்குக்கு மேலே அக்குன்னு சொல்லி பாருங்க, அந்த இடத்துல ஒரு அழுத்தம் வரும். அந்த இடத்துல தான் நம்முடைய ஆன்மா என்கின்ற சிற்சபை இருக்கின்றது. அதுக்குள்ள அது ஒரு ஜோதியா இருக்கு. அந்த ஜோதிக்கு உள்ள Arutperunjothi இருக்கு. நம்ம வாழ்க்கையில நமக்கு இந்த உடம்பை ஏன் ஈஸ்வரன் கொடுத்துருக்காரு இல்லையா? எத்தனையோ ஒரு ஐம்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் இருக்கு. ஏதோ ஒரு பிறவியை கொடுக்காம இந்த மனுஷ வாழ்க்கை மனுஷ தேகத்தை ஏன் கொடுத்தாருன்னா, இந்த தேகத்துல தான் நீங்க அருட்பெருஞ்சோதியை உள்ளார பார்க்க முடியும். வேற எந்த தேகத்திலையும் பார்க்க முடியாது. பார்க்கணுன்ற எண்ணமே தோணாது. இந்த தெருவில் போவாருங்க, பசுமாடு போகுது, நாய் போகுது, அதுக்கெல்லாம் இந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா? இல்லையா? அப்போ இங்கே வந்தால் தானே சத் சங்கத்துக்கு முதல்ல வரணுன்ற எண்ணம் வரணும். அப்போ என்ன வந்துச்சுன்னால என்ன அர்த்தம்? ஈஸ்வரன் நம்மளை கூப்பிடுறான்னு அர்த்தம். முழிச்சிக்கணும், இன்னும் தூங்கக்கூடாது. பாருங்க, எத்தனை கோடி பேர் மக்கள் இருக்காங்க இன்னைக்கு. எல்லாரும் வந்திருக்காங்களா? தமிழ்நாட்டில் மட்டும் ஏழு எட்டு கோடி பேர் இருக்காங்களாம். எல்லாரும் வந்திருக்காங்களா? ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் தானே வந்திருக்காங்க. இப்போ வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? வந்திருக்கிறவங்களெல்லாம் ஆண்டவர் கூப்பிட்டு இருக்காரு. அவர் கூப்பிடாம இங்கே வர முடியுங்களா? நம்ம மனசு விடுமா? சொல்லுங்க, நான் சொல்றது நம்ம மனசு விடுமா? விடாது. நமக்கு சத்துரு, நமக்கு விரோதி வந்து உள்ளாரே இருக்கு. ஆ அங்க போய் என்னப்பா, எப்படியும் டிவியில பார்த்துக்கலாம், இன்னைக்கு வீட்டில இருந்து பிரியாணி சாப்பிடுவோம், இப்படிதான் புத்தி போகும். அந்த புத்தி இருக்க அந்த மனசு நம்மளை விடவே விடாது. அப்போ ஆண்டவர் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா அது தெரியும். தொடர்ந்து ஆண்டவர் சொல்றதை செஞ்சாக்கா அவர் நமக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. Vallalar க்கு எப்படி கொடுத்தாரு? இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்குதுங்க, tell me your friend I will tell you what you are. அப்படின்னா என்ன அர்த்தங்க? உன்னுடைய நண்பனை சொல், நீ யார் என்று சொல்கின்றேன். சரியா? இப்போ நம்ம நண்பர்கள்லாம் என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? ஏதோ உடல் உதவி செய்வாங்க, பொருள் உதவி செய்வாங்க, இல்லை அவ்வளவுதான். வள்ளுவர் நமக்கு அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. நம்ம வந்து வேஷ்டி கட்டிட்டு இருக்கோங்க. இந்த வேஷ்டி அவிழுது அப்படின்னா நம்ம மூளைக்கு தெரியறதுக்கு முன்னாடி கைக்கு தெரியும். இது central autonomous nervous system reaction சொல்லுவாங்க. உடனே கை அங்கே போயிடும். அங்கே போய் மானத்தை காப்பாற்றுறதுக்காக வேஷ்டியை முடிஞ்சுக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நட்பு இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ சில பேர் இன்னும் இருக்காங்க, அதான் மழை வருது. ஆனால் அந்த மனித நண்பர்கள்லாம் நமக்கு என்னங்க கொடுக்க முடியும்? ஏதோ ஒரு அவசரம் வருது, கடன் ஐயாயிரம் பத்தாயிரம் கடன் கொடுப்பாங்க.
வீட்டில் கல்யாணம்னா வந்து நல்ல நாளைக்கு இருந்து உதவி செய்வாங்க, உடல் உதவி செய்வாங்க, பொருள் உதவி செய்வாங்க, அவ்வளோதான். சரி, இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொன்னார். இடுக்கன்னா துன்பம். துன்பங்கள்லயே பெரிய துன்பம் எதுங்க? அந்த திருவள்ளுவரே நமக்கு சொல்றாரு, சாதலின் இன்னாதது இல்லை. செத்து போனா முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, டோட்டல் எக்ஸ்டிங்ஷன். அந்த மரணத்திலிருந்து இந்த நண்பர்களால காப்பாற்ற முடியுமா? எவ்வளவு பெரிய அமைச்சர்களுடைய நட்பு இருந்தாலும், ஜனாதிபதியினுடைய நட்பு இருந்தாலும், அந்த நண்பர்களால இந்த துன்பத்திலிருந்து, துன்பத்திலும் பெரிய துன்பமாகிய மரணத்திலிருந்து நம்மை காப்பாற்ற முடியுமா? முடியாது. அப்போ யாரால முடியுமோ அவங்களுடைய நட்பை தேடி போனவர் வள்ளல் பெருமான். புரியுதுங்களா? Arutperunjothi ஆண்டவருடைய துணை இருந்தால்தான் மரணத்தை வெல்ல முடியும். அதை தெரிஞ்சுக்கிறார் அவர். தெரிஞ்சுக்கிட்டு அங்க போறாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன், எனது நண்பனே நலம்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடலேனையே. எப்படி சொல்றாரு? உன்னையே தேற்றகாரம் போடுறாரு, வேற யாரையும் நம்பல, ஈஸ்வரனையே நம்புறாரு. அதனால என்ன கிடைச்சதுங்க? நூத்தி ஆறு ஏக்கர் இந்த நிலம். இந்த இந்த பார்வதிபுர மக்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அப்படியே மனசு வந்து நூத்தி ஆறு ஏக்கர் பெருமானம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்னா ரெண்டு அவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இந்த பார்வதிபுர மக்கள் எல்லாம் நல்ல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது புண்ணியம் செஞ்ச பிறவிகள் தான் இதெல்லாம் செய்ய முடியும். இல்லைன்னா நாம் இங்கே உட்காந்து இன்னைக்கு சத்சங்கம் பேச முடியுங்களா? ஆக நூற்றி ஆறு ஏக்கரை அவங்க வந்து இதுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து இங்கே கோயில் கட்டணும். இவர் என்ன சொல்றாரு? உண்பனே எனினும் உன் உன்னை நம்புறேங்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, குடிப்பதற்கு கூழுக்கும் கதி இல்லை, படுப்பதற்கு பழம் பாய்க்கும் கதி இல்லைங்கிறார். அவ்வளவு ஏழ்மையான குடும்பத்துல அப்பாவும் இல்லை, அண்ணன் என் மாதிரி இந்த புராண பிரசங்கி.
இன்னும் எவ்வளோ நிமிஷம் இருக்குது? நாற்பத்தாறு நிமிஷம். முக்கால் மணி நேரத்தில் பேசுவார் இவர்.
இதுல என்ன யார் என்ன கொடுப்பா?
என்ன வேணாலும். ஆ?
இருக்கிறத பெரிய குடும்பம், ஏழு எட்டு பிள்ளைங்க, அம்மா அப்பா அக்கா எல்லாம். இது இதுல என்ன வரும்? சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அந்த நேரத்துல கூட கடவுளை மறக்கவில்லை.
நல்ல கவனம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு வினாடியும் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்காக நன்றி, இந்த மனித உடலை கொடுத்ததற்காக நன்றி, இந்த அறிவை கொடுத்ததற்காக நன்றி, எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்த சத்சங்கத்தை கொடுத்ததற்காக நன்றி. இங்க வரலன்னா இதெல்லாம் தெரியுங்களா? சொல்லுங்க. இங்க வரலன்னா தெரியுமா? தெரியாது. இங்க வந்தாதான் நம்ம பத்தி நமக்கு தெரியும். இங்க வரலன்னா தெரியவே தெரியாது. அப்ப சத்சங்கம் தான் முக்கியம், சத்சங்கம் தான் முக்கியம். ஆதிசங்கரர்னு ஒரு ஞானி இருந்தார். அவர் சொல்வாரு, சத் சங்கத்வே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்திக்கு. ஜீவன் முக்திக்கு ஏன் சொல்றாருன்னா, ஜீவன் முக்த நிலையே இந்த சத் சங்கத்துக்கு வந்துகிட்டு இருந்தா கிடைக்குங்கிறார். இதுக்கு விளக்கம் சொன்னா இன்னைக்கு இதுக்கே சரியா போயிடும். அது வேணாம். பெரியவங்க எது சொன்னாலும் சாரமான பகுதியை நாம் எடுத்துக்கணும். அதனாலதான் பெருமான் சொன்னார், சுத்த சன்மார்க்கத்துல ரெண்டு வழிகள், ஞானம் அடைவதற்கு ரெண்டு வழிகள், பரோபகாரம், சத்துச்சாரம். பரோபகாரம்னா பாருங்க, எல்லா இடத்துல அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுதான் பரோபகாரம், பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்வது. சத்விச்சாரம்னா உண்மையை தேடுவது, அதான் இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம் சத்விச்சாரம் இல்லைங்களா? இந்த ரெண்டு தான் சன்மார்க்கத்துல யோகம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கார். சரி, இப்ப வள்ளல் பெருமானுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்காரு? நூத்தி ஆறு ஏக்கரை கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் கோயில் கட்டணும். கோயில் கட்டின உடனே இவர் ஒரு வரைபடத்தை போட்டு அந்த ஆறுமுகன்ற கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்குறாரு, ஐயா இது மாதிரி கட்டி கொடுக்கணும். அந்த காலத்திலேயே இந்த கோயில் கட்டுறதுக்கு இந்த ஆறுமுகம் கான்ட்ராக்டர் கேட்ட தொகை எவ்வளோ தெரியுங்களா? எழுபத்தஞ்சாயிரம். எழுபத்தி அஞ்சாயிரம். இவர்கிட்ட எங்கே வச்சிருக்கிறாரு எழுபத்தஞ்சாயிரம்? உடனே போய் ஈஸ்வரன்ட்ட கேட்குறாரு, சாமி அவர் எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாரு, என்கிட்ட என்ன இருக்குது, நீங்கள் கொடுங்க. அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு தெரியுமா? ம் கொடுக்குறாரு, எழுபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாரு. அந்த நோட்டில் எழுதி வச்சிருக்கு, கந்தன் ஒரு அணா, குப்பன் ரெண்டணா, இப்படி எல்லாம் கிராமத்துவாசிகள்லாம் கொடுக்குறாங்க. கடைசியா சிவ உபயம் எழுபத்தஞ்சாயிரம். சிவன் எவ்வளோ கொடுக்குறாருங்க? எழுபத்தஞ்சாயிரம். எப்படி கொடுத்தாரு? ரூபா நோட்டா கொண்டாந்து கொடுத்தாரா? இல்லை, பொன் செய்யும் வித்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தான். ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு? பொன் செய்யும் வித்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தான்.
வேற ஆள் இருக்குது. அது முடியும் போது அதை எடுத்து இதை எம்டி விட்டு
இவர் என்ன பண்றாரு? ஒரு அண்டா நிறைய தண்ணி கொண்டு வர சொல்றாரு, ஒரு துணியை போட்டு மூட சொல்றாரு.
ஓகேவா?
இவர் கண்ணால பாக்குறாரு, ஈஸ்வரா அப்படின்னு இறைவனை நினைச்சுக்கிட்டாரு, Arutperunjothi ஆண்டவரை நினைச்சுக்கிட்டு அந்த கண் அந்த டம்ளரை பார்க்க, அந்த அண்டாவை பார்க்கிறார். அப்புறம் துணியை போட்டு மூட சொல்றார், அந்த துணியை எடுக்க சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்தா தண்ணி பூரா அப்படியே தங்கமாகி போச்சு.
இது எப்படி நடக்குது? நான் செய்யலப்பா, ஈஸ்வரன் செய்கிறார். இது தெரிஞ்ச உடனே இந்த அந்த காலத்தில் வெள்ளைக்கார கலெக்டரு அந்த துறை வந்துடுறாரு, இதெல்லாம் தப்பு, அரசாங்கம் தான் நோட் அடிக்கணும், இந்த தங்கம் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது ஐயா, இது சட்டப்படி குற்றம்னு விசாரிக்கிறதுக்கு துறை வந்துடுறாரு. துறை வந்த உடனே சாமி என்ன பண்ணுறாரு, அவர் கையில் அவங்க வெள்ளைக்காரங்க இந்த ஸ்டிக் வச்சுருப்பாங்க, வாக்கிங் ஸ்டிக் மாதிரி, அது பெரம்புல ஆனது. அதை இவர் பார்த்த உடனே துறை இங்கிலீஷ்லேயே கேட்குறாரு, sir can you give me your hand cane ஸ்டிக்கெட்டுன்னா அந்த கேன் அந்த பெரம்பாலானதை அவர் கொடுக்குறாரு. துரை கொடுத்த உடனே Vallalar சாமி தொட்ட உடனே அப்படியே தங்கமாயி அப்படியே தங்கமாகி போச்சு. உடனே நம்பாள் கூட வந்து தாசில்தார், ஆஹா தங்கமாகி போச்சுன்னு அப்படியே கொடுங்கினாரு. கையெல்லாம் புண்ணாகி போச்சு, கீழே போட்டார். இவருக்கு தான் யார் கஷ்டப்பட்டாலும் பொறுக்காது இல்லையா? உடனே அடே ஒன்றும் கவலை ஒன்றும் இல்லைங்க பாருங்க அப்படின்னு இவர் பெருமன் எடுக்கிறாரு, பழைய மாதிரி பெரம்பாகி போச்சு. அந்த கலெக்டர் முழிக்கிறான் திரு திருன்னு வெள்ளைக்காரன், என்னடா இது இருந்தாலும் தொட்டாரு தங்கமாகி போச்சு, மறுபடியும் தொட்டாரு பெரம்பாகி போச்சு, என்ன இது? அப்போ அவர் சொல்கிறாரு, பெருமான் சொல்கிறாரு, இது நான் வந்து எனக்காக ஒன்றும் தங்கம் செஞ்சுக்கலீங்க, ஆண்டவர் கோயில் கட்ட சொன்னார், இந்த ஜனங்க இலவசமாக கொடுத்துட்டாங்க, அந்த கோயில் கட்டுறதுக்கு காசு வேணும்னு கேட்டால் அவர் பண்ணி கொடுக்குறாரு. நீங்கள் தண்டனை கொடுக்கறதுனா யாரு கொடுக்கணும்? ஈஸ்வரன். சட்டப்படி தண்டனைன்னா யாரு கொடுக்கணும்? ஈஸ்வரன் கொடுக்கணும். ஈஸ்வரனுக்கு மனுஷனால தண்டனை கொடுக்க முடியும்? அந்த கலெக்டரு பேசாம போயிடுறாரு. அப்படி கட்டப்பட்ட அதிசயமான கோயில் இந்த ஞானசபை. இது வந்து சாதாரணமான கோயில் நினைக்காதீங்க ஐயா. அதிசயத்தை ஏராளமா இங்க பண்றாரு வள்ளல் பெருமான். அது வேற. இந்த கோயில் உற்பத்தியான வரலாறே அவ்வளவு அற்புதமானது. ஆண்டவரால் சொல்லப்பட்டு இதை கட்டுப்பா அப்படின்னு பெருமான்கிட்ட சொல்லி ஆண்டவரே அதுக்கு வழிவகுத்து ஆண்டவரே பணம் கொடுத்து கட்டப்பட்ட கோயில், அதிசயமான கோயில் இந்த சத்திய ஞான சபை. சரி, இப்போ வந்து எனக்கு ஒரு ஐயா ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க, Vallalar இன் தனித்தன்மைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் கொஞ்சம் ஏதாவது பேசணும் இல்லைங்களா? சரி, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு வட்டம் இருக்குது, பெரிய வட்டம். அந்த வட்டத்துக்கு மத்தியில் ஒரு மையம், ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளியிலிருந்து ஒரு நூற்றுக்கணக்கான ஆரங்கள் போடலாம் நீங்கள், இல்லையா? இப்போ ஒரு சக்கரம் இருந்தால் மத்தியில் ஒரு மையம் இருக்கும் இல்லையா? அச்சு இருக்கும். அப்புறம் எத்தனை ஆரக்கால் இருக்கு, நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி சன்மார்க்கம் என்கின்ற வட்டத்தினுடைய மையம் ஒரே ஒரு வார்த்தை தான், Arutperunjothi தான். ஒரு தடவை சொல்லுங்க, அருட்பெரும் ஜோதி. அந்த Arutperunjothi அப்படின்றது தான் கடவுளுடைய பெயரு, அவருடைய தொழில் எல்லாமே.
அதுல ஒரு சொல்லுதான் விரியுது. எப்படின்னா அருள் சொல்லுங்க, அருள். அந்த ஒரு சொல்லு தான் முடிஞ்சது எல்லாமே. அருள் தான் ஒரு ஜோதி, அதுதான் பெருஞ்சோதி. இப்ப இங்க இருக்குது எல்லா இடத்துலையும் பிரபஞ்சம் பூரா இருக்குது. Arutperunjothi தான் இருக்குது, அருள் தான் இருக்குது. நம்மளால பார்க்க முடியல, நம்ம குருடனுங்க தான். நம்ம எல்லாருமே கண்ணு இருக்கிறதா நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே குருடன் தான். ஏன்னா அருட் Arutperunjothi நம்மளால இங்க இருக்குது, பார்க்க முடியலையே. Vallalar ஆல பார்க்க முடிஞ்சது. நமக்கு அருட்கண் இல்லை. சாமி என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்த காலத்துல எந்த கண்ணு டாக்டருக்குன்னு தெரியாது. அந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்ற பெரிய விஞ்ஞானி பெருமான் சொல்றாரு, நமக்கு அஞ்சு விதமான கண் இருக்கு. கண் எத்தனை விதமான கண் இருக்குதுங்க? அஞ்சு விதமான கண் இருக்குது. என்னது இது? இப்ப இருக்கிற ஊனக்கண் இல்லைங்களா? சரி, இதுக்குள்ளார மனக்கண். உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு இப்ப இருந்து கற்பனை பண்ணலாம் இல்லையா? அது மனக்கண். அதுக்கு அடுத்தது ஜீவக்கண். ஜீவக்கண்ணா நான் உங்களுடைய உயிரை பார்க்கலாம், நீங்க என்னுடைய உயிரை பார்க்கலாம். இப்ப அந்த கண்ணு திறந்திருக்கா? இல்ல. ஆன்மக்கண் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா உயிர்களினுடைய பொதுத்தன்மையை பார்க்க முடியும். அதாவது சிதம்பரம் கோயிலுக்கு போனா சிற்சபை பொற்சபை நீங்கள் பார்க்க முடியும். இங்கே வந்தா சிற்சபை பொற்சபை ஞான சபை மூன்று வெளிச்சங்களை நீங்கள் பார்க்க முடியும். முடிஞ்சா ஆன்ம கண்ணு திறந்திருக்குன்னு அர்த்தம். அப்புறம் அருட்கண்ணு அஞ்சாவது, அருட்கண்ணு திறந்துக்கிட்டா நீங்க கடவுள் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு சாமிக்கு ஆண்டவர் திறக்கிறார். ஒரு நாள் சாமி நினைக்கிறாரு, அப்படியே ஆகாசத்தை பார்க்குறாரு. ஆகாசத்தை பார்த்தா கோடானு கோடி அண்டங்கள் இருக்கு. இதிலெல்லாம் உயிர் இருக்குமா? ஜனங்க இருப்பாங்களா? இத்தனை கோடி அண்டங்களை பெருமான் படைச்சிட்டு இருக்காரு, இதுல எல்லாம் யார் இருப்பாங்க அப்படின்னு சாமிக்கு மனசுல Vallalar சாமிக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, அவருக்கு அருட்கண்ணை திறப்பிக்கிறார். அருட்கண்ணை திறப்பிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அண்டகோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தினே என்கிறார். அத்தனை கோடி அண்டங்களையும் அவர் கண்ணால பார்க்க முடியுது. அதுல உயிர்கள் இருக்கான்னு இவர் கேட்டார் இல்லையா, அதையும் காட்டுறார் ஆண்டவர். பிண்டகோடி முழுவதும் காண பெற்றேன்கிறார். அதுல என்னென்ன மாதிரியான ஜீவராசிகள்லாம் இருக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் இவருக்கு காட்டுறார். அந்த அருட்கண் திறந்த உடனே அவ்வளவும் தெரிஞ்சுக்குது.
இன்னைக்கு தான் விஞ்ஞானி வந்திருக்கிறான். ஏலியன்ஸ், வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா? அந்த கிரகங்களிலெல்லாம் உயிர்கள் இருக்கின்றனவா? இந்த கேள்விக்கு இப்பதான் வந்திருக்காங்க, இன்னும் முழுசா விட தெரியல. ஆனா பெருமான் சொல்றாரு இருக்காங்க. இருக்காங்கன்றது மட்டும் இல்லை, புதுசு புதுசா உலகங்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. அதுல புதுசு புதியா புதுசா ஜீவராசிகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. உயிர் உறும் அண்டங்கள் உழப்பில எண்ணில எண்ணிக்கையில் அடங்காத கிரகங்கள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் உயிர்கள் இருக்கின்றன, அவையும் கூடிக்கொண்டே இருக்கின்றன. அப்படி உயிர் இருக்கிற கிரகங்கள் இன்னும் அதிகமாகி போயிட்டே இருக்குதுன்னு சாமி அன்னைக்கே சொல்றாரு. எப்போ? நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே சாமி நமக்கு சொல்றாரு. சரி, இன்னைக்கு இந்த தனித்தன்மைகள்ன்ற ஒரு இதை பார்த்துருவோங்கய்யா. இப்போ என்ன சொல்றது, வள்ளல் பெருமான் சொன்னது பூராவுமே தனித்தன்மைகள் தான். அவருடைய வாழ்க்கையே தனித்தன்மை தான். அவர் சொன்ன வாக்கு Thiruarutpa பூரா தனித்தன்மை தான். இங்க பாருங்க, ஒரு மாசமா எழுதிட்டு இருக்கு, பத்து பத்து இருபது பக்கம் இருக்கு. இதில் நூற்றுக்கணக்கான பாயிண்ட் அவருடைய தனித்தன்மைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் சொல்றது எப்போ இன்னொரு பத்து மணி நேரம் அவங்க சொல்றதுக்கு. ஏன்னா பூரா அருட்பாவிலிருந்து எடுத்தது தான். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல எடுத்த உடனே என்ன?